மக்களவைத் தேர்தலில் தமிழகம் முழுவதும் உள்ள முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளில் எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து பேர் போட்டியிடுகின்றனர். தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அதே நாளில் தமிழகம் மற்றும் புதுவையில் காலியாக உள்ள பத்தொன்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி இருபத்தி ஆறாம் தேதி நிறைவடைந்தது. மொத்தம் தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் தொண்ணூத்தி இரண்டு வேட்புமனுக்கள் திரும்ப பெறப்பட்டன. இந்த நிலையில் நேற்று மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகளில் மொத்தம் எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிடுவதாகவும் காலியாக உள்ள பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது பேர் போட்டியிடுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக கரூரில் நாற்பத்தி இரண்டு பேரும் தென் சென்னையில் நாற்பது பேரும் போட்டியிடுகின்றனர். குறைந்தபட்சமாக நீலகிரி தொகுதியில் பத்து பேர் போட்டியிடுகின்றனர்.
இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து so finalised list of validly nominated candidates வந்து நம்மளுக்கு பத்து. ஸோ நோட்டாவோட சேர்த்து பதினொன்று, பேலட் பேப்பரில் பதினோரு கேண்டிடேட் வருவாங்க. இதில் மூணு பேர், ஒருத்தர் வந்து நேஷ்னல் பார்ட்டி பிஎஸ்பியை சேர்ந்தவர், ரெண்டு பேர் வந்து ஸ்டேட் பார்ட்டிஸ் டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே, அப்புறம் ஒன்று ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி மக்கள் நீதி மய்யம், மீதி ஆறும் வந்து இண்டிபெண்டன்ஸ். யாருமே வந்து வித்ட்ரால் வாங்கலை. அதனால் பத்து கேண்டிடேட்ஸ் நம்மளுக்கு நீலகிரி பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி பொறுத்த வரைக்கும்.
மதுரை மக்களவை தொகுதியில் இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான நடராஜன் தெரிவித்தார். நோட்டாவுடன் சேர்த்து இருபத்தி எட்டு பேர் போட்டி என்பதால் இரண்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு தேர்தல் நடைபெறும் என்றும் அவர் கூறினார். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பதினெட்டு பேர் போட்டியிடுகின்றனர். காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் சபாநாயகர் வைத்திலிங்கம், என் ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் கே நாராயணசாமி, மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பில் சுப்பிரமணியன் உள்ளிட்ட பதினெட்டு பேர் போட்டியிடுகின்றனர். மேலும் தட்டாஞ்சாவடி சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் எட்டு பேர் போட்டியிடுகின்றனர்.